Hi hello வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் carbon Jio Bharath mobile display எப்படி மாற்றலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மொபைல் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். டிஸ்பிளே போயிட்டுருக்கு. மேலே இருக்க கிளாஸ் டேமேஜ் ஆகாமல் உள்ளே இருக்க டிஸ்பிளே போயிட்டுருக்கு. இப்போ நம்ம அதை தான் மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பேக் டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் மொபைல் இருக்க ஸ்க்ரூ எல்லாம் ஆல்ரெடி கழட்டிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ லென்த் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக. இப்போ டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம் பாருங்கள். இதோட டோர் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது சைனா ப்ராடக்ஷன் மாதிரி இருக்குது. இப்போ தான் இந்தியன் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பேக் டோரில் எதுவுமே கொடுக்கல, எல்லாத்தையுமே ஃப்ரண்ட் டோர்லேயே அட்டாச் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம இந்தியா சீக்கிரமாகவே வல்லரசு ஆகிடும், அந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க இந்த மொபைலை. இதோட டோரில் பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியா நோட் பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளேக்கு மேலே ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இந்த கேமரா பக்கத்தில் ஒன்றும், இந்த ஸ்பீக்கர் பக்கத்தில் ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அது ரெண்டுத்தையும் கழட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஸ்க்ரூவும் கழட்டியாச்சு. போர்டை ஃப்ரேம் விட்டு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துகிட்ருக்கேன், எடுத்தாச்சு பாருங்கள். இதுதான் டேமேஜ் ஆன டிஸ்பிளே. இப்போ நம்ம இதை கழட்ட போகிறோம். அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கிறேன். டிஸ்பிளேவோட ஒரு எண்டை வந்து தூக்கிட்டு சால்ட்ரிங் வச்சு அழுத்திட்டு இழுத்துட்டு வந்தீங்கன்னா டிஸ்பிளே சிம்பிளாக கழட்டிடும். பார்த்தீங்கன்னா இப்போ நான் டிஸ்பிளே கழட்டியாச்சு. இப்போ க்ளீன் பண்ணிக்கலாம் சால்ட்ரிங் வச்சு. இதில் பார்த்தீங்கன்னா லெட் அதிகமாக இருக்குது, அதை க்ளீன் பண்ணணும், இல்லைனா ஷார்ட் சர்க்யூட் ஆகிடும். நம்ம சால்ட்ரிங் வச்சு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இந்த டிஸ்பிளே மாற்ற போகிறோம். இதான் மாற்ற போகிற புது டிஸ்பிளே. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம் ஒர்க் ஆகுதானே. டிஸ்பிளேல இருக்கிற 20 பின்னும் போர்டில் இருக்கிற 20 பின்னும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சி ஆன் பண்ணிங்கன்னா டிஸ்பிளே ஒர்க் ஆகுதான்னு தெரியும். பார்த்தீங்கன்னா இப்போ ஆன் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒயிட் டிஸ்பிளே வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வேறு டிஸ்பிளே மாற்றிக்கலாம் வாங்க. ஒர்க் ஆகலை. இப்போ வேறு டிஸ்பிளே செக் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது கேடி குவாலிட்டின்னு போட்டிருக்காங்க. ஒரிஜினல் யூனிவர்சல், அதாவது எல்லா மாடலும் செட் ஆகும் அப்படின்ற மாதிரி நோட் பண்ணியிருக்காங்க. இந்த டிஸ்பிளே மேட்ச் பண்ணி பார்க்கலாம் வாங்க. நம்ம டிஸ்பிளேவை சால்ட்ரிங் வைக்கிறதுக்கு முன்னாடி பேஸ்ட் யூஸ் பண்ணி சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஒட்டும், இல்லைன்னா டேரெக்டாக சால்ட்ரிங் வைக்கும்போது பிடிக்காது. பார்த்தீங்கன்னா பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் வச்சுக்கலாம். அதாவது ஃப்ரண்ட் சைடு வைக்கணும், பேக் சைடு வைக்கணும். டிஸ்பிளேவோட 20 பின் போர்டில் இருக்க 20 பின்னில் கரெக்டாக வச்சு மொதல் பின் மட்டும் சால்ட்ரிங் வைங்க. அப்படியே சால்ட்ரிங் லைட்டாக இழுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லா சால்ட்ரிங் பிடிச்சிக்கும். பார்த்தீங்கன்னா நான் சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள். டிஸ்பிளேல இருக்கிற 20 பின்னும் போர்டில் கரெக்டாக சால்ட்ரிங் ஆகுதான்னு செக் பண்ணிக்கங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நான் சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பேட்ரி போட்டு செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா பேட்ரி போட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி பார்க்கலாம் டிஸ்பிளே ஒர்க் ஆகுதான்னு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொபைல் ஆன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிகிட்ருக்கேன். டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. பார்த்தீங்கன்னா மொபைல் ஆன் ஆகிட்டுருக்கு பாருங்கள், ஆன் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா phone is about set down அப்படின்னு ஒரு